உலகக்கோப்பை நாயகனை விட்டு பிடித்த CSK, SRH அணி ஏலத்தில் எடுத்தும் கடைசி நேரத்தில் ட்விஸ்ட் வைத்த CSK தல தோனியின் சிறப்பான அந்த சம்பவம். அதாவது இன்று நடைபெற்று கொண்டிருக்கும் IPL mini ஏலத்தில் தமிழகத்தை சேர்ந்த 11 வீரர்கள் பங்கேற்கின்றனர். ஒட்டுமொத்தமாக 333 வீரர்கள் பங்கேற்கும் இந்த ஏலத்தில் 214 பேர் இந்தியாவையும் 119 பேர் வெளிநாடுகளையும் சேர்ந்தவர்கள். மொத்தம் 77 வீரர்கள் ஏலத்தில் எடுக்கப்பட உள்ளனர். வெளிநாட்டு வீரர்களை அதிகபட்சமாக 30 பேர் வரை ஏலத்தில் எடுக்கலாம். துபாயில் இன்று நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த ஏலம் இந்திய நேரப்படி மதியம் 1 மணிக்கு தொடங்கியது. உலகின் பிரம்மாண்ட cricket தொடராக கருதப்படும் IPL அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் தொடங்கி மே மாதம் வரையில் நடைபெற உள்ளது. உலகக்கோப்பை T20 cricket தொடர் அடுத்த ஆண்டு ஜூன் 4ஆம் தேதி தொடங்க உள்ளதால் அதற்கு வீரர்கள் பயிற்சி பெறும் வகையில் இந்த IPL தொடர் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த தொடரை போன்று இந்த முறையும் 10 அணிகள் மோத உள்ளன. இதையொட்டிதான் அனைத்து அணிகளும் சில வீரர்களை தக்க வைத்துக் கொண்டதுடன் சில வீரர்களை விடுவித்தன. ட்ரேடிங் முறையில் வீரர்கள் மாற்றமும் செய்யப்பட்டார்கள். குறிப்பாக குஜராத் அணியின் கேப்டனாக இருந்த ஹார்திக் பாண்டியா ட்ரேடிங் முறையில்தான் மும்பை அணிக்கு மாற்றப்பட்டார். மேலும் கேப்டனாகவும் அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் தொடங்க உள்ள IPL cricket தொடரை முன்னிட்டு மினி ஏலம் துபாயில் இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் தமிழகத்தை சேர்ந்த ஷாருக் கான், சித்தார்த், சந்தீப் வாரியர், பாபா அப்ரஜித், பாபா இந்திரஜித், பிரதோஷ் பால், அஜிதேஷ், ரித்தீஷ் ஈஸ்வரன், குர்ஜப்னி சிங், ஜவாதேப் சுப்பிரமணியன், பி சூர்யா ஆகிய 11 வீரர்களின் பெயர்களும் இடம்பெற்றுள்ளன. இந்த நிலையில் இன்றைய ஏலம் ஆரம்பித்தவுடனே உலகக்கோப்பை நாயகனான டிராவிஸ் ஹெட்டை CSKவும் SRHும் வாங்க ஏலத்தில் கடுமையாக போட்டியை தொடர்ந்தது. இறுதியாக 6 கோடியே 80 லட்சத்துக்கு SRH அணி டிராவிஸ் ஹெட்டை வாங்கியது. ஆனால் SRH அணியில் ராஷித் கான் விலகலுக்கு பிறகு நல்ல ஸ்பின்னர்கள் யாருமே இல்லை. இதனால் CSKவிடம் மொயின் அலியை கேட்டுள்ளது SRH அணி. மொயின் அலியும் இப்போது அவுட் ஆஃப் ஃபார்மில் இருப்பதால் மொயின் அலியை கொடுத்துவிட்டு டிராவிஸ் ஹெட்டை விண்டோ ட்ரேட் மூலம் தூக்கியுள்ளது CSK. ஏனென்றால் இந்த மினி ஏலத்தின் போதே அணிகள் நினைத்தால் விண்டோ ட்ரேட் மூலமாக வீரர்களை மாற்றிக்கொள்ளலாம். ஆக அதை பயன்படுத்தி உலகக்கோப்பை நாயகனை மினி ஏலத்தில் தவறவிட்டாலும் அடுத்த ஒரு சில நிமிடங்களிலேயே விண்டோ ட்ரேடில் தூக்கிவிட்டது CSK. சரி, நீங்க சொல்லுங்க, மொயின் அலியை விட்டு கொடுத்து டிராவிஸ் ஹெட்டை கொண்டு வரும் CSKவின் அந்த ஐடியா நல்ல முடிவுதானா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.